ம்மத்து அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே கடந்த பல நாட்களாக களியக்காவிலையில் நடந்த விவாத தொகுப்புகளை விண் தொலைக்காட்சி வழியாக நீங்கள் பார்த்து வந்தீர்கள் இந்த விவாதத்திலே உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக எவ்வித இடைச்சொறுகளும் செய்யாமல் விவாதத்திலே எந்த ஒரு பகுதியையும் நீக்காமல் முழுமையாக நாம் ஒளிபரப்பினோம் சீடிகளாகவும் அதை வெளியிட்டோம் ஆனால் மாற்று தரப்பினர் தங்களுடைய தொலைக்காட்சி சேனலிலே தங்களுடைய நிகழ்ச்சியிலே முழுமையாக ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு படு தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் வெளியிட்ட சீடுகளிலும் கூட இடைச்சர்கள் செய்துதான் வெளியிட வேண்டிய பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த விவாதத்தை பொறுத்தவரை ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே விவாதம் நடந்த காரணத்தினால் தலைப்புக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களுக்கு அந்த விவாதத்திலே நாம் பதில் சொல்லவில்லை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் முதலாவது தலைப்பு தமிழகத்திலே பரவலாக ஓதப்பட்டு வருகின்ற சுஹான மௌலித் முஹித்தீன் மௌலித் சாகுல் அமீத் மௌலித் புருதா யாக்குத்துபா ஆகியவற்றிலே தவறுகளும் மார்க்கத்திற்கு முரணானவைகளும் மலிந்து உள்ளன இது தலைப்பு அதுல தவறுகளை இல்லை என்பது அவங்களுடைய வாதம் அதுல தவறுகள் இருக்கிறது என்பது நம்முடைய வாதம் இப்படித்தான் அவர்களும் நாங்களும் கையெழுத்திட்டு ஒப்பந்தம் செய்தோம் விவாதத்திற்கு முன்னால் அந்த ஒப்பந்தத்தை வாசித்தும் காட்டுகிறார்கள் அதை நீங்கள் பார்த்தீர்கள் அப்படின்னா எப்படி செய்யணும் கித்தாப்புகள்ல உள்ள தவறுகளை எடுத்து காட்டி இது தவறு இல்லைன்னு அவங்க நிரூபிக்கணும் நாம தவறுகளை நிரூபிக்கணும் ஆனால் அவர்கள் அந்த மூலது தலைப்புல பேசிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே அந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம இஸ்லாமிய அடிப்படை கல்வி என்ற புத்தகத்தில் இப்படி எழுதியிருக்கிறார்கள் இந்த ஏகத்துவத்தில் என்று சொல்லி நம்ம எழுதினதை பற்றி அவர்கள் விவாதத்தில் எடுத்து வைக்கிறார்கள் ஆனால் அவர்கள் அந்த மாதிரி எடுத்து வைத்ததை நம்ம கண்டுகொள்ளாமல் அந்த விவாதத்தில் விட்டுவிட்டோம் மேலும் அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சபையிலே விவாத சபையில என்ன எடுத்து வைக்கப்படுகிறதோ அதற்குத்தான் பதில் சொல்ல வேண்டும் வேறு இடங்களில் எடுத்து வைத்ததற்கு பதில் சொல்லக்கூடாது அதை பற்றி பேசக்கூடாது என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள் அப்ப என்ன பண்ணணும் நீங்கள் அந்த மேடையில் இப்படி பேசினீர்கள் இந்த மேடையில் இப்படி பேசினீர்கள் என்றெல்லாம் அதில் எடுத்து வச்சாங்க அதுக்கெல்லாம் நமக்கு பதில் சொல்ல ஏழுமாண்ட ஏழும் ஏன் பதில் சொல்லல ஒப்பந்தத்தில் அவர்கள் ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டது என்னவென்றால் இந்த சபையில் என்ன எடுத்து வைக்கப்படுகிறதோ அதற்குத்தான் பதில் சொல்ல வேண்டுமே தவிர இந்த சபைக்கு வெளியே எடுத்து வைக்கப்பட்ட எழுதப்பட்ட இங்கு பயன்படுத்தக்கூடாது இப்படி தெளிவாக ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு அதையும் மீறி மூலதில் உள்ள தவறுகளை நியாயப்படுத்த முடியாத காரணத்தினால் ஏகத்துவத்தில் அப்படி எழுதினார்கள் இஸ்லாமிய அடிப்படை கல்வியில இப்படி எழுதினார்கள் என்று தலைப்பை திசை திருப்பி கொண்டு சென்ற காரணத்தினால் தலைப்பு தொடர்பு இல்லாமல் அவர்கள் சொன்ன செய்திகளை எல்லாம் நாம கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோம் இதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு அப்படி விடுபட்ட நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும் ஆனால் விமான தலைப்பில் இருந்து நம்ம திசை திருப்ப கூடாது என்பதற்காக மூலதில் உள்ள தப்புகளை எடுத்து போடுவதில் தான் கவனம் செலுத்தணும் என்பதற்காக சம்பந்தம் இல்லாம நம்மளை பெசுகிறப்ப பார்த்தாங்க இல்லையா அதுல பல விஷயங்களுக்கு நம்ம அந்த அரங்கில் பதில் சொல்லவில்லை ஆனாலும் அவர்களுடைய வாதங்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அப்படி விடுபட்ட அனைத்திற்கும் ஒன்று கூட விடாமல் அந்த பதிலை தொகுப்பாக நீங்கள் இப்போது பார்க்க இருக்கிறீர்கள் மூழுது என்ற தலைப்பிலே அவர்கள் என்னவெல்லாம் எடுத்து வைத்து சம்பந்தம் இல்லாமல் எடுத்து வைத்து நம்ம எதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் விட்டிருக்கிறோமோ அது ஒவ்வொன்றுக்கும் உரிய பதிலை இப்போது நீங்கள் பாருங்கள் அந்த மூலது தலைப்பில் ஷேக் அப்துல்லா ஜமால் ஒரு செய்தியை சொல்கிறார் என்ன சொல்கிறார் என்றால் மறைவான செய்திகள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசத்துக்கு தெரியாது என்கிறதை பற்றி நம்முடைய புஸ்தகத்தில் மூலதுக்கு சுபகான மூலது என்ற புக்கில் நம்ம எழுதியிருக்கிறோம் அதை வந்த ஒரு விமர்சி அதுல ஒரு ஹதீஸ் நம்ம எழுதுறோம் என்ன ஹதீஸ் என்றால் நபிகள் நாயகம் சல்லா அலே செல்லம் அவர்கள் ஒரு திருமணத்திற்கு சென்றார்கள் அந்த திருமணத்திற்கு சென்ற பொழுது அங்குள்ள சிறுமிகள் எல்லாம் பதில் போர்க்களத்திலே கொல்லப்பட்டவர்களை புகழ்ந்து பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்போது நபிகள் நாயகம் சல்லா அலே செல்லம் அங்கே வருகிறார்கள் வந்த உடனே அந்த சிறுமிகள் வேறுபாட்டை மாற்றி படிக்கிறார்கள் என்ன பாட்டு وفينا نبي يعلم ما في நடப்பதை அறியக்கூடிய நபி நம்மிடத்தில் இருக்கிறார் என்று ஒரு பாட்டை மாத்திப் படிக்கிறார்கள் அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் இதை விட்டு விடு இதுக்கு முந்தி படிச்ச பாட்டை படி இது அந்த புகாரியில உள்ள ஹதீஸ் இந்த ஹதீஸை வைத்து அவர் என்ன வாதம் வைக்கிறார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே மறைவானதை அறியக்கூடிய நபி இருக்கிறார்னு சொன்னாங்களே அந்த கருத்து ஆட்சேபிக்கல ஏற்கனவே பதுரு சுகதாக்களை பற்றி நீங்கள் படித்துக் கொண்டிருந்தீர்கள் அவங்கள புகழ்ந்து படிங்க என்றுதான் சொன்னார்களே தவிர எனக்கு மறைவான செய்தி தெரியாது அதனால் நீங்க இப்படி சொல்லக்கூடாது இப்படி ரசுல்லா சொன்னாங்களா அவர் கேட்கிறாரு ரசுல்லா என்ன சொன்னாங்க இந்த பாட்டை வேணால் அந்த பாட்டை படின்னு சொன்னாங்களே தவிர எனக்கு மறைவான செய்தி தெரியாது என்றா சொன்னார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை எடுத்து வைத்து அப்படி ஹதீஸில் கிடையவே கிடையாது என்று அவர் சொல்கிறார் நபீலாஸ்லாம் அவர்கள் இருக்கிற அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் பாட்டு படிக்கிறாங்க பதுரு யுத்தத்திலே ஷஹீதான சஹா பாபருமத்திரம் புகழ்ந்து படிக்கிறாங்க அப்படி படிச்சுக்கிட்டே வரும்பொழுதே நபி நாம் செல்லதாசனம் அவருடைய சிறப்ப ஒரு சிறுகு சொல்றாங்க ஓபியனா நபியும் யாரும் மாபிய கதின் எங்கல்ல ஒரு நபி இருக்கிறாங்க நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நபிக தெரியும் அப்ப உடனே சல்லதாசன் சொன்னாங்க டாய் ஹாரிஹி இதை விட்டு என்ன புகழ்கிறத விட்டு ஓ புகலி பில்லதியை குனித்த தக்கோலின் இது வரைக்கும் யாரு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அது அவங்களையும் புகனுங்க என்று செல்லதாசன் சொன்னாங்க இது புகாரிலேயே பதிவு செய்யப்பட்டது அப்ப புகழ்வது என்பது சல்லதாசன் அவங்களுக்கு மட்டுமல்ல நல்லடியாக இருக்கும் உண்டு யுத்தத்தில் ஷஹீதான சாபா பருமகளை போல் படிக்கிறாங்கல்ல ஏற்றுக்கொள்றாங்க இந்த இருக்கிறத அவங்களுக்கு செல்லதாசிங்களுக்கு ஞானம் இன்னு உண்டு அப்படின்னு சிறுமி சொன்னதுனாலதான் சல்லதாசன் வேணாம்னு தடுத்தாங்க அப்படிங்கறதுதான் கிடையாதுங்க அப்படி மருமக ஞானம் மருமகஞானம் தான் உண்டு வேற யாருக்கும் இருக்குன்னு சொன்னா அது சிறுக்குன்னு சொன்னா அந்த சிறுமி சொன்ன உடனே களிமாச்சோம் கொடுத்துருக்கணும் என்ன சிறுக்கில் செஞ்சுட்டேன் களிமாச்சோன்னு சொல்லணும் சரி அந்த வாசனத்துல அப்படி இருக்குதா எனக்கு வருமோ ஞானம் உண்டுன்னு சொல்றதே எல்லாம் விட்டு விடு அப்படியா இருக்காங்க ஹாதிஹின்னு தான் இருக்கு இதை விடு அப்படின்னா என்ன யார் பொழுதுட்டு வரீங்க அவங்களே போகணுங்க அது இதை விடு என்ன பொழுது விடு அப்படிங்கிறதுக்கு இதுதான் மீனிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமில்ல அடுத்ததுதான் என்ன சொல்றாங்க நீ இதுவரைக்கும் யார போகுது அவங்களே போகணுங்க அப்ப என்ன போல விடுங்க சொல்லணும் இதை இல்ல தவறுங்கிறனால தான் சுட்டி காட்டினாங்க அப்படின்னு இப்படி தவறான பாடுறதை விடு நல்லதை சொல்லு அப்படின்னு சொல்லிருக்கணும் இருக்கணும் அப்படி சொல்லல யாரை

நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி நபிடத்தில் இருக்கிறார் என்று அந்த சிறுமிகள் படித்தவுடனே நபிகள் நாயகம் செலல் சொன்னார்கள் அம்மா ஹாதா தப்பூனு இந்த வார்த்தை நீங்கள் சொல்லாதீர்கள் மறைவானதை அறியக்கூடிய நபி நம்மிடத்தில் இருக்கிறார் இந்த வார்த்தையை சொல்லாதீர்கள் மாயாளமோ மாவியும் இல்லல்லா நாளை நடப்பதை அல்லாவை தவிர யாரும் அறியமாட்டான் சொல்லாதீர்கள் என்னைய பத்தி படிக்கிற அதைப் அதுக்கு தான் சொன்னார்களே தவிர மறைவானது எனக்கு தெரியாது அதனால இந்த பாட்டு தப்பு என்று சொல்லல இது அவருடைய வாதம் அதிசல இல்லவே இல்லை என்றார் நீங்க அந்த பார்க்கலாம் எனக்கு வருமோ ஞானம் ஞான உண்டு சொல்றதையெல்லாம் விட்டு விடு அப்படியா இருக்காங்க ஹாதிகி என்று தான் இருக்கு இதை விடு அப்படின்னா